Hello friends, welcomes to Ayans' garden. நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் உள்ள மல்லிகைப்பூ கொடியெல்லாம் வெட்டி இந்த வருஷ சீசனுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. இந்த மல்லிகைப்பூ கொடி பாருங்களேன், எவ்வளவு கொடி எங்கள் வீட்டில் அப்படி படர்ந்து போய் கிடக்குதுங்க. இதெல்லாம் இலைகளையெல்லாம் எங்கள் அம்மா இருந்தாக்கா என்னை இதை வெட்டவே விட மாட்டாங்க. இப்போ எங்கள் அம்மா ஊருக்கு போயிருக்கிறதுனால நான் இதை வந்து தைரியமாக வெட்டி போடுறேங்க. இதை வெட்டி சுத்தமாக அதை வந்து அப்படியே வெட்டி எல்லாத்தையும் எடுத்துடணும். இதை அப்படியே சுத்தமாக வெட்டி எடுத்துட்டு இதை வந்து நான் இந்த வருஷ சீசனுக்காக இதை ரெடி பண்ணுறதுக்காக தான் நான் வந்து இதை வெட்டிகிட்ருக்குறேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வெட்டி எடுத்தாச்சுங்க. ஏன்னா எங்கள் அம்மா இருந்தால் இதை வெட்ட விட மாட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு என்ன இந்த மல்லிகைப்பூ கொடின்னா அவ்வளோ ஃபேவரிட்டு. எங்கள் அம்மா அவ்வளோ உயிராக அதை வளர்த்துட்ருக்குறாங்க. வந்ததுக்கப்புறம் தான் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே சுத்தமாக அவ்வளவு கொடியுமே நான் வெட்டி விட சொல்லிட்டேங்க. எங்கள் வீட்டுக்கு வந்தவங்க அந்த அக்காட்ட வெட்டி விட சொல்லிவிட்டு நான் ஃபுல்லாகவே வெட்டியாச்சு. வெட்டிட்டு இதிலேருந்து நான் நல்ல குச்சிகளாக எடுத்து பதியம் போடுறதுக்காக கொஞ்சம் குச்சிகளை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் குச்சிகளை எடுத்து நம்ம பதியம் போட்டு வச்சோம்னா மறு இடத்துல வந்து செடிகள் வேணுங்கிறதுக்கு நம்ம வச்சுக்கிறலாங்க. இதுக்கப்புறம் நான் வந்து இந்த இது வந்து ஆட்டு தொழு உரமும் மண்புழு உரமும் கலந்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் இப்போ என் செடிகளுக்கெல்லாம் அந்த நம்ம வெட்டி விட்ட மல்லிகைப்பூ கொடிக்கு அடி உரமாக கொடுக்க போகிறேங்க. இதை கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அரிசி கழுவுற தண்ணி, வெங்காயத்தோலையெல்லாம் ஊற வச்சு அந்த தண்ணியை கொடுக்கலாம். மீன் அமிலம் தொடர்ந்து கொடுத்துட்டு வரணுங்க. அப்படி கொடுத்துட்டு வந்தோம்னா நம்ம செடிகள்லாம் நல்லா ஆரோக்கியம், நல்லா துளிரடிக்குங்க. ஏன்னா என்னுடைய அப்படியே தொடர்ந்து கொடுத்துட்டு வந்ததுனால தான் என்னுடைய செடிகள் நல்லா ஒரு ஆரோக்கியமாக வளருதுங்க. இந்த மீன் அமிலம் வந்து அவ்வளவு எந்த செடிகளுக்காக இருந்தால், மல்லிகைப்பூ செடி மட்டும் இல்லை, எந்த செடிகளுக்காக இருந்தாலும் நம்ம தொடர்ந்து மீன் அமிலம் கொடுத்துட்டு வர்றப்போ அந்த செடிகளுக்கு நல்ல ஆரோக்கியம். இது என்னோடய மல்லிகைப்பூ கொடி கவாத்து பண்ணி விட்டுட்டு 10 நாள் சென்று எவ்வளோ தளிர் அடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக தளிர் அடிச்சிருக்குது பார்த்தீங்களா? இங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக தளிர் அடிச்சிருச்சு. இந்த மல்லிகைப்பூ கொடியை நான் வெட்டி விடையில் எங்கள் அம்மாவுக்கும் எனக்கு சண்டை. 3 நாள் வரைக்கும் எங்கள் அம்மா என்கிட்ட பேசவே மாட்டேன்னுட்டாங்க. ஏன்னா அவங்க ஆசையாக வளர்த்த செடி கொடி இது. இங்கே பாருங்கள், நான் மல்லிகை செடியை கட் பண்ணி விட்டு 15 நாள் ஆகுதுங்க. 15 நாளில் எப்படி தளிர் அடிச்சிருக்குது பாருங்க. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம், இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் எவ்வளோ நல்லா தளிர் அடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், நல்லா தளிர் அடிச்சிருக்குதுங்க. இதை கட் பண்ணையில் எங்கள் அம்மா என்னை சரியான திட்டு திட்டுனாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் நல்லா, இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் பாருங்களேன், நல்லா தளிர் அடிச்சிருக்கு. இது அப்படியே இந்த இடம் ஃபுல்லாக இருந்தாங்க, இந்த இடம் ஃபுல்லாக கொடி படர்ந்து போயிருந்துச்சு. இதெல்லாம் வந்து அப்படியே நான் கட் பண்ணி விட்டுட்டேங்க. கட் பண்ணிவிட்டு இந்த வருஷத்துக்கு வந்து இதை பூ பூக்கிறதுக்காக, இந்த வருஷத்து போகிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நல்லா தளிர் அடித்து வந்திருக்குது.
இதை கட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து மீன் அமிலம் தொடர்ந்து இதுக்கு கொடுத்துட்டு வந்தேன். மீன் அமிலம் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 10 ml விதமாக கலந்து இதுக்கு தொடர்ந்து நான் கொடுத்துட்டு இருந்தேங்க. பார்த்தீங்களா, நல்லா தளிர் அடிச்சிருக்குது. 15 நாள் தாங்க ஆகுது பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பாருங்கள், இது வந்து என்னோடய ஜாதி மல்லி செடி. இதையும் அந்த மல்லிகைப்பூ கொடி கட் பண்ணையில் இதையும் நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு விட்ட நான் போன தடவை போன வருஷத்துக்கு பட்டத்துக்கு நான் கட் பண்ணப்போ இந்த இதெல்லாம் காய ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்கள், இந்த கொடியெல்லாம் வந்து போன தடவை நான் கட் பண்ணி விட்டு விட்டு காஞ்சு போச்சுங்க, சுத்தமாக காஞ்சு போச்சு. வந்து பாருங்கள், அந்த கொடியெல்லாம் சுத்தமாகவே காயலை, துளிரே வரலை. இந்த ஒரு இடத்துல இருந்து ஒரே ஒரு துளிர் மட்டும்தான் வந்து இந்த கிளை அடிச்சிச்சுங்க. ஆனால் இந்த வருஷம் நான் ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். ஏன்னா வெறும் கொடியாகவே போயிட்டே இருந்ததுனால இதை கட் பண்ணி விடுவோம், எப்படி வந்தாலும் சரி கட் பண்ணி நம்ம பாதுகாப்பு கொடுப்போன்ட்டு கொடுத்தேன். உரமெல்லாம் தொடர்ந்து கொடுத்தேன். இங்கே பார்த்தீங்களா, இதுவும் நல்லா தளிர் அடிச்சிருக்குது பாருங்கள். இனிமேல் இதுக்கு இப்போ நான் பயப்பட வேண்டியதில்லை. இதுதான் வந்து வருமா வராதா காஞ்சு போயிருமான்னு. ஏன்னா போன வருஷம் நான் அதுன்றதில் இந்த கொடியெல்லாம் காஞ்சிருச்சு. அதனால இந்த வருஷம் கொஞ்சம் பயந்துக்கிட்டே தான் கட் பண்ணி விட்டேன். நான் ஓரளவு துளிர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, நான் கட் பண்ண மல்லிகை கொடியிலேருந்து சின்ன சின்ன குச்சிகளாக எடுத்து பதியம் போட்டு வச்சேன். நான் பிடிச்சி கோழி அப்பப்போ ஆட்டி ஆட்டி விட்டுருச்சுங்க. மொத்தம் 8 குச்சி வச்சேன். அதில் வந்து 3 குச்சி துளிர் அடிச்சிருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த இதில் துளிர் அடிச்சிருக்கு, இது துளிர். இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்போ தான் துளிர் லைட்டாக துளிர் அடிக்க ஆரம்பிச்சிருக்குது. இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு 2 மாதம் சென்று இதிலே வச்சுருந்து இன்னும் 2 மாதம் சென்று நல்லா வேர் விட்டோடனே இதை வந்து நான் வேறு இடத்துக்கு ரீபார்ட் பண்ணணுங்க. இங்கே பாருங்கள், நல்லா தளிர் அடிச்சிருந்துருக்குது பாருங்கள். இந்த குச்சி தான் கோழி ஆட்டி ஆட்டி விட்டு இதெல்லாம் காஞ்சு போச்சு. இதெல்லாம் அந்த இதெல்லாம் காஞ்சிருச்சு. ஆனால் இந்த இதெல்லாம் நல்லா பச்சை இருக்குது. இது இந்த இதுலேயும் துளிர் அடிச்சிருக்குது பாருங்கள். இந்த இருங்க துளிர் அடிச்சிருக்கு. இந்த வருஷத்துடைய மல்லிகைப்பூ பட்டத்துக்கு இந்த மல்லிகைப்பூ கொடி நான் ரெடி பண்ணிட்டேங்க. இது நல்லா துளிர்த்து வர ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் தொடர்ந்து நம்ம உரங்கள் கொடுத்துட்டு இருந்தோம்னா நல்லா கொடி துளிர் அடித்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருங்க. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. Happy gardening.